வீர பெரும்பாட்டன்கள் மாமன்னர்கள் மருதுவாண்டியர்களுடைய வீரத்தை போற்றுகிற இந்த பொதுக்கூட்டத்தில் அமர்ந்திருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் மாமன்னர்களை பேசுகிற பொழுது சில மைராண்டிகளை பற்றி பேசக்கூடாது என்றுதான் நான் வந்தேன் நாட்டிற்கு விடியல் வந்துவிட்டது என்று பெருமையோடு பீர்த்தி கொண்டார்கள் ஆனால் ஒட்டுமொத்தமான திருவரம்பூர் தொகுதியும் இருளில் மூழ்கி இருக்கிறது இதுதான் உங்களுடைய விடியலா திருவரம்பூர் பேருந்து நிலையத்தில் கூட மின்சார விளக்கு போட முடியாத ஒரு சட்டமன்ற உறுப்பினர் விடியல் வந்துருச்சுன்னு சொல்றது மிகப்பெரிய வேடிக்கை இது எல்லா நாளும் எரியுமா எரியலையா இன்னைக்கு மட்டும்தான் எரியலையா எல்லா நாளும் எரியும் இன்னைக்கு ஏன் இது இருட்டாருக்கு இருட்டை விரட்டுகிற உண்மையான சூரியன் சீமான் வந்திருக்கிறான் என்பதால் இது இருட்டாக இந்த இருட்டையும் சேர்த்து அந்த சிகப்பு சட்டை போட்ட சூரியன் உட்கார்ந்து இருக்கார் இந்தியாவின் வரலாற்றை நாம் படிக்கிற பொழுது இந்திய வரலாறு ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழில் இருந்து துவங்குகிறது அதுதான் இந்தியாவினுடைய விடுதலை போராட்டத்தின் துவக்கம் என்று சிபிஎஸ்இ பாடத்திட்டம் தமிழ்நாட்டு பாடத்திட்டம் இந்திய பாடத்திட்டம் எல்லாம் சொல்கிறது எங்கே துவங்குகிறது கொல்கத்தாவிலே துவங்குகிறது எதற்காக துவங்குகிறது சிப்பாய் புரட்சியினுடைய துவக்கம் என்று அழைக்கப்படுகிறது ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு இந்திய விடுதலை போன்ற முதல் வீரன் மங்கள் பாண்டே என்று பெருமையோடு பேசுகிறார்கள் என்று பெரிய திரைப்படம் எடுத்து ஆவணப்படுத்துகிறார்கள் துப்பாக்கி அந்த துப்பாக்கியில குண்டு போடுறோம்ல அந்த குண்டு பன்றி கொழுப்பும் மாட்டு கொழுப்பும் தடவி இருக்கு அதனால் அங்கிருக்கக்கூடிய பிராமணர்களும் இஸ்லாமிய போர்வீர்கள் போர்வீர நேதாஜி சுபாஷ் படை போர்வீரன் கிடையாது வெள்ளக்காரன் படையில இருந்த போர் வீரன் வெள்ளக்கார சம்பளம் வாங்கி கொண்டிருந்த மங்கள் வாண்டே உள்ளிட்டவர்கள் நாங்கள் எப்படி மாட்டு கொழுப்பையும் பன்றிக் கொழுப்பையும் எங்கள் வாயில் வைத்து கடித்து துப்பாக்கியில போடுவோம் போட மாட்டோம் இது எங்கள் வர்ணாசிரம கோட்பாட்டிற்கு மதத்திற்கு எதிரானது என்று சொல்லி மாட்டு கொழுப்புக்கும் பன்றிக் கொழுப்புக்கும் எதிராக அந்த துப்பாக்கியில குண்டை போட மாட்டோம்னு சொல்லி போட்ட சண்டை மங்கள் பாட்டே போட்ட சண்டை உயரதிகாரியை துப்பாக்கி என்று கொண்டாரு வரலாறு பதிவு செய்கிறது இது இந்திய வரலாறு மட்டுமல்ல ஒட்டுமொத்தமான தமிழ்நத்தின் வரலாறும் இதில் மறைக்கப்பட்டிருக்கிறது ஒரு மாட்டுக்கறியும் பண்டிகரியும் பூசப்பட்ட ஒரு துப்பாக்கி தோட்டாவை தொடமாட்டேன் என்று போட்டது உண்மையிலே விடுதலை போராட்டமா எந்த இடத்திலிருந்து வெள்ளக்காரன் கிளம்பி வந்தானோ அந்த இடம் வரை அவனை ஓட ஓட விரட்டி அடித்த எங்கள் பாட்டன் புலித்தேவனும் அழகமத்துக்கோனும் வெண்ணி காலாடியும் சுந்தரலிங்கமும் அதன் தொடர்ச்சியாக முத்துவரக நாதரும் வேலு நாச்சாரும் எங்கள் பாட்டன்கள் மா மன்னர்கள் மறு திருவர்கள் போட்ட சண்டை விடுதலை போராட்டமா என்பதை மான தமிழ் மக்கள் நீங்கள் புரிந்து கொள்ளணும் எது சண்டை எது போர் எல்லாரும் சண்டை போட்டான் சண்டை போட்டங்கிறான் வெள்ளக்காரன் வந்து சண்டை போட்டது பல பாட்டன்கள் ஆனா வெள்ளக்காரனை இந்த வடிவேலு கதே சண்டைக்கு வாடா சண்டைக்கு வாடா அப்படின்னு கூப்பிட்டு சண்டை போட்ட வந்தால் நம்முடைய பாட்டன் மருது வாண்டியர்கள் அப்படி சண்டைக்கு வம்பு இழுத்த இடம் எந்திட தெரியும்ல எதுக்காக திருச்சியில் மருதுவர் கூட்டம் திருவெறம்பூரில் கல்லறல் இருக்காங்க மறவர் இருக்காங்க அகமுடையர் இருக்காங்க அந்த ஓட்டை வாங்கினதுக்கு ஓட்ட கூட்டம் இல்லை இது திருச்சியில் தான் ஜம்புத்தீவ பிரகடனம் என்ற பிரகடனத்தை செலுத்தி எவன் உடம்பில் ஐரோப்பிய ரத்தம் ஓடவில்லையோ அவன் அத்தனை பேரும் என்னோடு வாருங்கள் என்று எங்கள் பாட்டன் மருதுவாண்டி சுவரட்டி ஓட்டினான் இன்னைக்கு நாங்க எதுக்கு திருச்சி முழுக்க பத்தாயிரம் சுவரட்டிய பாட்டனு ஓட்டிட்டு தெரியுமா அவன் சுவரொட்டி ஒட்டி ஐரோப்பிய ரத்தம் எவன் உடம்பில் ஓடவில்லையோ என்னோடு வாருங்கள் என்று அழைத்ததால் திருச்சி முழுக்க இன்னைக்கு அவருக்கு சுவரட்டி ஓட்டி இருக்கிறோம் வரலாற்றை தமிழருக்கு கடத்துகிற நடத்த கூட்டம் இந்த கூட்டம் இது சாதிக்கால கூட்டம் அல்ல என் பாட்டன்களுடைய வரலாறு போடப்படும் அந்த வரலாற்றை பார்க்கிற மானத்தமிழன் எவனாக இருந்தாலும் கிளந்து எழுவான் எப்படியெல்லாம் ஒரு உண்மையான வீரன் மறைக்கப்பட்டிருக்கிறான் இங்க யாருக்கு உண்மையிலே செல இருந்து எண்ணூத்தி ஒன்னு அக்டோபர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி திருப்பத்தூரில் ஐநூத்தி இருபத்தி ரெண்டு பேர் தூக்கில் போடப்பட்டிருக்கான் வெறும் மருது பாண்டியர் தூக்கல ஐநூத்தி இருபத்தி ரெண்டு பேர் தொங்கினா இந்தியாவிலேயே ஜாலியன் வாலாபாக்கு எத்தனையோ போராட்டங்களை பதிவு செய்கிறது வரலாறு ஆனால் மருதுவாண்டிரோடு ஐநூத்தி இருபத்தி ரெண்டு பேர் தூக்கில் போடப்பட்டது போல ஒரு மாஸ் டெத்து இந்திய வரலாற்றில் நடந்ததே கிடையாது அப்படிப்பட்ட ஒரு பெரும் வீர வரலாறு மருதுபாண்டியுடைய வரலாறு இன்னைக்கு காம இப்படி அடிச்சிட்டு அப்படி தூக்கி போட்டா ஸ்டெயிலுங்கிறான் சிகரெட்டை தூக்கி இப்படி போட்டா ஸ்டெயிலுங்கிறான் எங்க பாட்டன் சின்ன மருது இருக்கான்ல வளரி அப்படி விட்டுருங்க அவனா ஒரு கிலோமீட்டருக்கு அந்த இப்படி வரும் லெப்ட்ல விட்டு ரைட்ல பிடிப்பா ரைட்ல விட்டு லெப்ட் பிடிப்பா அதுதான் ஸ்டைல் அதான் ஸ்டைல் வீரம் சும்மா வீர பதினேழு வயது வீட்டுக்கு விருந்தாளி வந்துடுறாங்க வீட்டில் களி கண்டி வச்சிருந்தா ஆத்தா மருதாத்தா ஆனா என்ன இல்லை களிக்கு எண்ணெய் ஊற்றி சாப்பிடணும் இருக்கிற உணவிலே ரொம்ப ரொம்ப மிருதுவானது மெதுவானது எள்ளு எல்லாம் யாரையும் புதுக்க முடியாது தான் எல்லை கொட்டி மாட்டை வச்சு அரைப்பாங்க ஆனா மருதுபாண்டி எவ்வளவு பெரிய வீரனாக இருந்திருந்தா ஆறு புள்ளி அஞ்சு அடி பெரிய மருது ஆறு புள்ளி ரெண்டு அடி சின்ன மருது இவன் ஜலை எம்பிட்டு காண்ட வச்சான அவனை கணக்கு பண்ணிடாத ஆறு புள்ளி அஞ்சு அடி உயரம் ஒவ்வொரு கையும் ஏன் தொடல்ல என் ரெண்டு தொடையும் சேர்த்தா ஒரு கை அப்படி இருக்கும்

அந்த மண்ணில இருந்து பிறந்து வந்த எங்க அண்ணன் ஜீமான் இப்படி பேசும்போது ஜீமானுக்கு பாட்டா கூட மருது எப்படி பேசியிருப்பான் கற்பனை பண்ணி பார்க்க முடியல இது கொஞ்சம் படிச்சு பண்பட்ட அண்ணன் சிவகங்கை மன்னனுடைய மைந்தனே எப்படி பேசுற பொழுது அப்போ நாணயத்தை கையில கொடுக்குறாங்க அப்படி எடுத்துக்கிறாரு எடுத்துட்டு இந்த ரெண்டு விரல் இருக்குல்ல இந்த ரெண்டு விரல் இடுக்கல வச்சு நாணயத்தை நசுக்கி போட்டிருக்காரு பெரிய மருது அப்படி என்றால் அவன் எவ்வளவு வீரனாக இருந்திருப்பான் என்பதை நாம் செய்ய நம் கஸ்பண்ட் பண்ணி பார்க்க முடியும் முத்துவடகநாதனுடைய தளபதியாக ராமநாதபுரம் சேதுபதி மன்னர் அனுப்புவதற்கு முன்பாக இவங்க எவ்வளவு பெரிய வீரனாக இவங்களை எப்படி தேர்ந்ததுக்கான மன்னன் கிடையாது நம்ம மாதிரி சீமான மாதிரி தேவான மாதிரி ஹிமாயின் மாதிரி என்ன மாதிரி உங்களை மாதிரி மக்கள்ல ஒருத்த மருதுவாண்டி புலி தேவனும் அழகமுத்துக்கோனும் மன்னர்கள் குறுநில மன்னர்கள் ஆனால் மருது வாண்டியர்கள் மன்னர்கள் அல்ல மக்களில் ஒருவர்கள் அப்போ அரண்மனையில அவங்க அப்பா பணி செய்யறாங்க அரண்மனையினுடைய கதவுகளை வந்து இரவு மூடுவது வழக்கம் உள்பக்கமும் பீரங்கி வச்சு மூடிடுவாங்க வெளிப்பக்கமும் பீரங்கி வச்சு மூடிடுவாங்க பீரங்கினா பெரிய இரும்பு பீரங்கி அந்த பீரங்கி வச்சு முடிச்சா இருபது பேருக்கு குறைஞ்சி கதவை தள்ள முடியாது திடீர்னு பார்த்து காவலாளி காலையில் கண் விழிச்சு பார்த்தா கதவு திறந்து கிடக்கு அரமணை கதவு ராமநாதபுரத்துடைய அரமணை கனவு என்னடா கதவு திறந்து கிடக்க அப்படின்னா எவனோ ஒரு கல்ல வந்திருக்கிறான் வீட்டுக்குள்ள அப்படி இன்னைக்கு பாத்துருவோம் கண்டுபிடிச்சோன்னு ஒட்டுமொத்தமான காவலாளிகள் நிற்கிறாங்க பார்த்தா திருப்பி அன்னைக்கு இரவும் கதவு திறக்குது உள்ள பார்த்தா இருபது பேர் பார்த்தா ரெண்டே ரெண்டு சின்ன பசங்க ரெண்டு பேரையும் மன்னருடைய மன்னர்கிட்ட கூட்டிட்டு போறாங்க இந்த ரெண்டு பசங்க தான் இந்த கதவை திறந்து என்னப்பா அவங்க பேருனா ஒருத்தர் பேர் பெரிய மருது ஒருத்தர் பேர் சின்ன மருது இருபது பேர் தள்ளி திறக்க வேண்டிய கதவை ரெண்டே பேர் திறந்தா இவன் தான்டா என் தளபதி என்று அன்னைக்கு முடிவெடுக்கிறார் மக்கள்ல ஒருத்தர் தான் தளபதியா மாறுறாரு தன் மகளை கட்டி கொடுக்கும் போது மகளின் பாதுகாப்புக்காக வேலு நாச்சியாருக்கு பாதுகாப்புக்காக ரெண்டு வரையும் அனுப்புறாங்க அவன் எவ்வளவு பெரிய விசுவாசியாக இருந்திருப்பான் லாயல் லாயல் இருந்திருப்பான்னு சொல்லுவாங்க அவன் எப்படி இருந்தான் என்பதை முடிவு செய்யறாங்கன்னா திருச்செந்தூருக்கு சாமி கும்பிட முத்துடநாதர் குதிரையில போயிடுறாரு அப்ப இந்த கோவிலுக்கு செய்ய வேண்டிய அவங்க செய்ய வேண்டிய கொடுக்க வேண்டிய பொருளை வீட்டில் வச்சிடறாங்க ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் கடந்து குதிரை சென்று விட்டது அப்ப முத்துடநாதர் பக்கத்துல குதிரையில வந்த பெரிய மருந்து சொல்லாரு இந்த மாதிரி திருச்செந்தூருக்கு கொடுக்க வேண்டிய பொருளை வீட்டுல வச்சுட்டு வந்துட்டேன் மறந்து அப்படின்னு இருங்க என்று குதிரையில கிளம்பி போறாரு போற வழியில குதிரை கீழே விழுந்துருது பொருளை எடுத்துறாரு ஓட்டம் எடுத்து ஓடுறான் ஓடும் போது நம்ம ஊரை காக்கா முள்ளு சொல்லுவோம் இந்த குளத்துல வந்து சீம கருவேல இருக்கும் நம்ம நம்ம நாட்டு கருவேல அந்த கருவேல முள்ளு காலுக்குள்ள ஏறிடுது கருவேல முல்லை புடுங்கி போட்டா ரத்தம் வெளியேறும் அது உடச்சோர்வு ஏற்படும் என்று கருவேல முல்லை இடுப்பிலே வைத்திருந்த வளரையை எடுத்து கருவளம் உள்ள அடிச்சிட்டு ஓடி போய் அந்த பொருளை முத்துநாட்டு ஒப்படைச்சவன் நம்ம பாட்டம் பெரிய மருது விசுவாசத்திற்கும் வீரத்திற்கும் விளை நிலம் மருது வாண்டி அதனால விசுவாசத்திற்கும் வீரத்திற்கும் விளை போன இந்த கூட்டத்தை நடத்த வேண்டும் என்று அண்ணன் சீமான் முடிவெடுத்தார் சாதாரண ஆட்கள் கிடையாது ரெண்டு பேரும் வரலாற்றை புரட்டி போட்டவர்கள் பாருங்க இந்த படருக்கு பாருங்க சீமான் சாதிக்கு போராடுகிறார் என்று சொல்லுகிற எவனாவது ஒருத்தன் கேமராவை திருப்பி படம் பிடிச்சு கண்ட கண்ட தளபதிக்கிற பேரில் தல் தல தற்கூறின் நாய்களை படம் பிடிக்கிற உங்கள் கேமராக்கள் இவர்களை படம் பிடிக்கட்டும் யாரு தீரன் சின்னமலை செவத்தையா தம்பி முத்துக்கருப்ப தேவர் ஊமத்துரை வர்மர் பழசி ராஜா அதே போல நம்ம பாட்டன் கோவை விருப்பாஜி கோவாறு நாய்க்கள் துந்தாஜி வாக்க் என்று தென்னிந்தியா முழுமைக்கும் மருது ஒருங்கிணைத்த அந்த மா மன்னருடைய படங்களை வைத்திருக்கிறோம் இதுதான் சாதி அரசியலா காலையில இந்த படத்தை வைக்கிற நான் சீமான் கேட்டேன் அண்ணே நம்ம பாட்ட மருது பாண்டிக்கு வீர பெரும்பாட்டு போட்டலாம் தீரன் சின்னமலைக்கு வீர பெரும்பாட்டு போட்டலாம் சிவத்தையா தம்பிக்கு வீர பெரும்பாட்டு போட்டலாம் நம்முடைய பாட்ட முத்துக்கருப்பு தேவருக்கு வீர பெரும்பாட்டு போட்டலாம் நம்முடைய மற்ற பாட்டன்கள் மற்றவங்க பேர் இருக்க ஊமத்துறை தெலுங்கை தாய்மொழியா கொண்டவர் துந்தாஜிவா கன்னடத்தை தாய்மொழியா கொண்டவர் பழசி ராஜா கன்னட கேரளாவை மலையாளத்தை தாய்மொழியை கொண்டவர் அவர்களுக்கு என்னென்ன போட டேய் காந்தி இந்த நாட்டில் தாத்தாவாகலாம் சோனியா ஆத்தாளாகலாம் என் மண்ணிற்காக போராடிய பழசி ராஜாவும் கேரள வருமாவும் எங்கள் பாட்டன் ஊமத்துறையும் பாட்டன் அவ்வளோ என்னடா முட்டா அண்ணன் கூட இருந்து பதினஞ்சு வருஷம் என்னடா அரசியல் படிச்சுன்னு கேட்டார் தூக்கி வாரி போட்டுச்சு வரலாற்றை படித்த ஒருவனால் மட்டுமே வரலாற்றை படைக்க முடியும் என்ற சான்றுக்கு எடுத்துக்காட்டு எங்களுடைய தான் எல்லாரும் வீர ஏன் பேர் குமாரசாமி பிறவிலே காது கேளாது பிறவிலே வாய் பேச முடியாது ஆனால் இருபத்தி நாலு சமிக்கைகள் மூலமாக தன்னுடைய படையை கட்டுப்படுத்திய மாபெரும் வீரன் ஊமத்துறை என்கிற நம்முடைய பாட்டன் பாட்ட ஏன் இந்த மண்ணின் விடுதலைக்காக உழைச்சா அதனால பாட்டேன் அவன் வந்து ஊமத்துறை வைக்க போறதுக்கு பாருங்க பேச தெரியாது காது கேட்காதுல வைக்க போற அடிக்கடி பிரிச்சு அப்படின்னு ஊதுவானா இது மாதிரி வெள்ளக்காரன பறக்க விடணும்னு சொல்லுவானா எப்பேற்பட்ட வீரம் பாருங்க அந்த ஊமத்துறைக்கு தான் ஒட்டுமொத்தமான நம்முடைய பாட்டனுடைய சண்டையே ஊமத்துறை என்கிற தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட கட்டபொம்மனுடைய சொந்த தம்பிக்காக நடந்த சண்டை தான் அந்த சண்டை ஏன் தமிழர்கள் நம்பி வந்துவிட்டால் உயிரையும் கொடுத்து போராடுவார்கள் என்பதற்கு சான்று நம்முடைய பாட்டன் மருது பாண்டியர்கள் அப்படிப்பட்ட பாட்டனுக்குத்தானே ஜம்புத்தீவு இந்த மண்ணில சிலை இருந்திருக்கணும் இருக்கா வீரமே மருது தானடா என்று பாடுறீங்களே மருது வாண்டி நம்ம ஆளுக்க என்று அகமுடையார் காலண்டர்ல போட்டுக்கிறீங்களே அந்த மருது வாண்டிக்கு திருச்சியில திருச்சி பிரகடனம் நிகழ்த்திய இடத்துல ஒரு சிலை உண்டா மாட தமிழ யாராவது ஒருத்தர் கேட்டது உண்டா எங்க இருக்கு யாருக்கு செல்ல இருக்கு மருதுபாண்டிக்கு செல்ல மயிராண்டிக்கு செல்ல இருக்கு மயிராண்டி வேற யாரு பேரும் உங்களுக்கு யாவரம் வேண்டாம் திருச்சி பஸ் ஸ்டாண்ட்ல இருக்க பேரோ புது பஸ் ஸ்டாண்ட்ல இருக்க சில பேரோ உங்களுக்கு யாவரத்துக்கு வர வேண்டாம் நான் பொதுவா சொன்னேன் மயிர் வளர்த்தால் மயிராண்டி தட்ஸ் ஆல் காலம் மாறும் காலம் மாறும் தீரன் காலம் தீரன் இன்னைக்கு வந்து ஜிடி நாயுடு பாலம் பேரன் காலத்தில் தீரன் பாலமாக எப்படி மாறுமோ அப்படி திருச்சியிலே பிரம்மாண்டமான சிலைகள் எங்கள் பாட்டன் மருதுவாண்டி இருக்குது என்னடா பாகுபலி சிலை டேய் பாகுபலியோட பத்து பாகுபலி டா என் பாட்டன் மருதுவாண்டி நீ பாகுபலி காந்தாரா கேசியப்பை பார்த்துட்டு நீ ஃபீல் பண்றா பாவ் ப்ரவுட் மூமெண்ட் அப்படிங்கிற காந்தாராவுக்கு உனக்கு பெரிய இது நீ இந்த வரலாறுலாம் படிச்ச நோய் இந்த வரலாறுலாம் தெரிந்து கொண்டால் உண்மையிலே சொல்கிறோம் உங்களுக்கு தூக்கம் வராது குளவரி வரும் குளவரி வரும் எப்படியெல்லாம் நாம் புறக்கணிக்கப்பட்டிருக்கோம் எப்படி எல்லாம் நம்ம மறக்கணிக்கப்பட்டிருக்கோம்னு ஐயா இளையராஜாவுடைய ஒரு பாட்டு உண்டு தென்பாண்டி சிங்கமடா அவன் தேன் தமிழ் பாடும் தங்கமடா வரி புலியின் வம்சமடா அந்த வரியோரின் சொந்தமடா கைவளரி கைவளறி செறிஞ்சா கைலாசம் கதருமடா வேல்கம்பு விட்டெறிஞ்சா வெண்ணிலவில் தைக்குமடா இருநூறு வருஷம் முன்னே இனமானம் காத்தவண்டா வெள்ளை இருட்டை வெளியே விரட்டி அடிச்சவண்டா மானம் காத்த மரவனடா இவன் மருது வாண்டிடா தென் பாண்டி சிங்கமடா தென் தமிழ் வாடும் அப்படிப்பட்ட வரலாற்று பெருமை கொண்ட ஒற்றை வளரையில் ஒட்டுமொத்த வெள்ளக்காரனையும் ஓட ஓட விரட்டி அடித்த நம் பாட்டனுடைய வரலாற்றை திருப்பி எழுதத்தான் இந்த கூட்டத்தை திருவரும்பூரில் நாங்கள் போட்டிருக்கிறோம் இங்கே உண்மையிலேயே நான் சத்தியமாகவே இந்த தொகுதியினுடைய பிரச்சனையை வேற இடத்துல பேசலாம் நினைச்சேன் இறுதியாக இங்கே மரியாதைக்குரிய கல்வித்துறையின் அமைச்சர் அண்ணன் மகேஷ் பொய்யாமணி அவர்கள் பெரும் மதிப்பிற்குரிய முன்னாள் முதலமைச்சர் ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு ஒன்பது சிலைகள் தன் தொகுதியில் வைத்திருக்கிறார் உங்கள் தலைவர் தாராளமாக வைத்து விட்டு போங்கள் ஒன்பது சில வச்சிங்கள முசிரியில துறையூர் பக்கத்துல ஒரு கிராமத்துல ஒன்பதே மாதமான பள்ளிக்கூடம் இடிஞ்சு விழுந்திருக்க இங்க சில கட்டின காசுல பள்ளிக்கூடம் கட்ட வக்கில்லையா மரியாதைக்குரிய அண்ணன் மாண்புமிகு மகேஷ் பொய்யாமொழி அவர்களே அன்பில் தர்மலிங்கத்தை விட கலைஞர் கருணாநிதி பெரியாளா யாரா சொல்லுங்களேன் அன்பில் தர்மலிங்கத்தை விட உங்க தாத்தாவோட கருணாநிதி பெரியாளா உங்க தாத்தாவுக்கு இல்லாத சில கருணாநிதிங்கிற பேத்தாவுக்கு என்னையா சில என்ன சில காலம் மாறும் நேபாளத்தில் பார்க்குறோம் இலங்கைய பார்த்துட்டோம் அப்படி ஒரு காலம் வரப்போகுது இந்த திருவரும்பூர் தொகுதியில் ஜல்லிக்கட்டு மைதானம் அமைத்து அந்த ஜல்லிக்கட்டு மைதானத்திற்கு கலைஞர் கருணாநிதி ஜல்லிக்கட்டு மைதானம்னு பேர் வைக்கிறாங்க கலைஞருக்கு மாட்டுக்கு என்ன சம்பந்தம் அவர் மாடு அடக்கிற ஆள் இல்லையே நூல் எழுதுற ஆளு ஜல்லிக்கட்டு கலைஞர் கருணாநிதி ஜல்லிக்கட்டு மைதானம் கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு நூலகம் இந்த மண்ணில் ரத்தனவேல் தேவர் இல்லையா கரிகால் சோழன் பிறக்கலையா ராஜராஜ சோழன் பிறக்கலையா ராஜேந்திர சோழன் பிறக்கலையா யார் பிறக்கல அவர்கள் இல்லாத பெருமை எப்படி கலைஞர் கருணாநிதிக்கு வந்துச்சுன்னு நான் கேட்கல உங்க கட்சியில திருவரும்பூர்ல ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாண தமிழை என்ன கேட்க சொன்னான் ஏன் பேர் சொல்லவா ஒன்றிய செயலாளர் சரிப்பா முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கேட்க சொன்னார் அவர் தான் கேட்க சொன்னார் கொடுமையை பாருங்க அப்போ வரலாற்றை மறைக்க கலைஞர் மறைக்க கலைஞர் நூற்றாண்டு ஜல்லிக்கட்டு மைதானம் இதை உடைப்போம் ஒரு நாள் உடைப்போம் இந்த வரலாற்றை உடைப்போம் உண்மையான வரலாற்றை எழுதுவோம் வரலாற்றை படி வரலாற்றை படை வரலாற்றாகவே என்ற எங்கள் தலைவன் பிரபாகரனுடைய சிந்தனைக்கேற்ப இந்த வரலாற்றை புடைத்து போடுத ஒரு காலம் வரும் அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் துவங்க இருக்கிறது எட்டு புள்ளி ரெண்டு வச்சுக்கிட்டு எப்படா நீங்க அதிகாரத்தை பிடிப்பீங்கன்னு கிண்டல் பண்ணாத இந்த உலகத்தில் எல்லா நாடுகளையும் ஆண்டு சிறுபான்மைதான் வென்றிருக்கிறது அப்படி இன்றைக்கு டிசைடிங் ஃபேக்டராக நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி டிசைடிங் என்கிற இடத்துக்கு வந்து தீர்வோம் ஒரு நாள் கோட்டையை பிழைப்போம் அப்பொழுது மருதுபாண்டியர் கொடி இந்த திருவரமுறை பறக்கும் நன்றி வணக்கம் நாம் தமிழர் தொடர்ந்து மாநில ஒருங்கிணைப்பாளர்